திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க 100% கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாம செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் 100% அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்பராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. குரு பகவான் மாறுகிறார். உங்களுடைய 2 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4க்கு வரார். 2 குடையவர் 4க்கு வருகிறார் அப்படின்னாலே ஏதாவது பண வரவு கண்டிப்பா உண்டு. வீடு, மனை, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தபடி லாபஸ்தானாதிபதியும் இருக்கிறதுனால உங்களுடைய லாபஸ்தானாதிபதி 4க்கு வரும்பொழுது கண்டிப்பாக வரக்கூடிய லாபங்கள் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு சேஃப்டி அமௌண்ட், அசட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக போகும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் 2ல ராகுவோடு இருக்கார். அப்போ 3ஆம் அதிபதி ராகுவோட, அதே போல பாருங்க 2ஆம் இடத்துல ராகுவோட இருக்கும்போது பேச்செல்லாமே படபடன்னு வரும். வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். பேச்சு தேவையில்லாத ஒரு அன்வான்ட் பேச்சால பிரச்சனைகள், கெட்ட வார்த்தைகள் தனக்கே அறியாம வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியல அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப அவரே 10ஆம் அதிபதியுமாகி உங்களுக்கு ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் தொழில வளர்ச்சியும் கொடுப்பார். ராகு நம்ம மைனஸாவே சொல்லக்கூடாது, அதாவது வளர்ச்சி கிரகம் தான் ராகு. அப்போ ஒரு 10ஆம் அதிபதி போய் சேரும்போது தொழில் ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் வீட்டுல மறைஞ்சிருக்கிறார். அடுத்தது 4ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது இடமாற்றமோ தொழில் மாற்றமோ, தாய் தந்தைக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு சக்சஸ் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளோ, அவங்க மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்போ நிச்சயமாக இந்த சுக்கிர பகவானால் ஏற்படும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார். 5 குடையவர் நீசமானாலே 10ஆம் தேதி வரைக்கும் குழந்தைகள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அல்லது மருத்துவ ராகுவோட சேர்ந்த மருத்துவ செலவும் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப குழந்தைகளோட வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ அவரே 8ஆம் அதிபதியும் ஆகி 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால திடீர் பணவரவு, திடீர்னு ஏதாவது ஒரு மணி, அதாவது பிளாக் மணி, இது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் கிடைப்பது, தெய்வ அனுகிரகங்கள் கிடைப்பது, பிரபஞ்சத்தினோட சக்தி கிடைப்பது, இதெல்லாமே கிடைக்கும். அடுத்து பாருங்க, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் வந்து உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் உச்சமாகிறார். அடுத்தது பாருங்க, 14ஆம் தேதிக்கு மேல 4ஆம் வீட்டுக்கு போறார். அப்ப 7 கூடையவர் கேந்திராதிபதி கேந்திரத்துல போனா விசேஷம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கறது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு நல்ல லாபத்தை கொடுப்பது, புதிய வரன்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல வியாபாரம் செழிப்பா இருக்கிறது, வாடிக்கையாளர்கள் பெருகுவது, இதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே நிச்சயமாக இந்த குரு மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேல 4ஆம் வீட்டுக்கு வரார். அப்போ கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது விசேஷம். வீடு, மனை, சொத்துக்கள், வியாபாரம் செழிப்பா இருக்கிறது, புதிய வாடிக்கையாளர்கள் வருவது, நிறைய வாடிக்கையாளர்கள் மூலமாக உங்களுக்கு பணப்பிராப்தம் கிடைப்பது, இதெல்லாம் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம சனி நடக்கிறதுனால என்ன கிரக சூழ்நிலைகள் வந்தாலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. தசாபுத்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குருனால இந்த வருடம் ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள், வீடு, நிலம் சார்ந்த சொத்துக்கள், அதே போல் இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான அமைப்பு, தொழில் வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான அமைப்பு, அதே போல் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, வீட்டில் ஏதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காது குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விரைய செலவுகளுக்கு உண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் சுப விரயமாக வருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.